ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். நான் ஸ்க்ரீனில் காட்டுனே, இது வந்து பஞ்சவர்ண கயிறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பேசிக்காக குழந்தைங்களுக்கு வந்து கையில், இடுப்பில், காலில் அந்த மாதிரி கட்டுவாங்க. எதுக்குன்னா குழந்தைக்கு வந்து கண் திருஷ்டி அண்ட் நெகட்டிவ் எனர்ஜி இந்த மாதிரி விஷயத்துலேருந்து இது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கட்டுவாங்க. இது வந்து 100% காட்டன் த்ரெட்டில் தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வாங்கும்போது வந்து இது காட்டனா அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும். இது வந்து பாலிஸ்டர் அல்லது சிந்தட்டிக் ஃபேப்ரிக்கில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் கோயில் பூசாரி கிட்ட கொடுத்து பூஜை பண்ணி வாங்கி கட்டலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலையே நார்மலாக நம்ம பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணி நீங்கள் எடுத்து பேபிக்கு கட்டிடலாம். நம்ம குழந்தைங்க திடீர்னு நைட் டைமில் அழுவாங்க, எதுக்கு அழறாங்கன்னே தெரியாது. அதெல்லாமே வந்து கண் திருஷ்டினால கூட இருக்கலாம். ஸோ இந்த கயிறை வாங்கி நம்ம கட்டினோம் அப்படின்னா குழந்தைங்க அந்த திடீர் திடீர்னு அழுகிறத வந்து கம்மியாகும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனல்.